என்னடா அது பாப்கார்னா?
எதை பார்த்தா உங்களுக்கு பாப்கார்ன் மாதிரி இருக்கு?
ஓ, தூரமாக வந்து பார்த்த பாப்கார்ன் மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தில் வந்து பார்க்கங்காட்டி தெரியுது காலிஃப்ளவர்.
எஸ்,
காலிஃப்ளவர் வாங்கிட்டு வரவே இல்லையே.
நீங்கள் வாங்கினீங்கன்னா யாருமே கொடுத்து விட மாட்டாங்களா?
ம், அது உண்மைதான்.
அம்மா கொடுத்து விட்டாங்க.
ஆ,
ஸோ இன்னைக்கு இது சில்லி பண்ணலான்னு சொல்லிட்டு தண்ணி சுடு தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்க.
ஏய், சுடு தண்ணி. தண்ணியிலையா பொரிக்க போற?
தண்ணியில் யாராவது பொரிப்பாங்களா? நல்ல அறிவு போங்க. இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
அது தண்ணி கொதிக்க வச்சு புரிஞ்சிருச்சு. தண்ணியை கொதிக்க வச்சு மஞ்சப்பொடி போட்டு இந்த காலிஃப்ளவர் அதுக்குள்ள போட்டு க்ளீன், உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுக்க போற, கரெக்டா?
கொஞ்சமாக உப்பு,
ரைட். ஏதாவது புழுவு மற்ற அந்த நிறைய மருந்தடிப்பாங்களா, அதெல்லாம் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிடும், அதுக்கு தானே?
இப்போ உப்பையும் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணால் என்ன கலர் வருதுன்னு பாருங்க.
ம், மஞ்சள்.
ஒரு ரெட் கலர் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. பட் இதை போட்டோமா இப்போது தள்ளிக்கோங்களேன். ம் இப்போ என்னென்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சா?
ம்
எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ண தெரியாது அவ்வளோவா, ஏதோ ட்ரை பண்ணுறேன்.
ம் ம்
பயமாக இருக்கு. சுடு தண்ணி கையில்
அட கழுவுத்தானே போறீங்க, மொத்தமாக தூக்கி போடுங்க, ஒன்றா போட்டுக்கிட்டு.
தெரிச்சிடாதா சுடு தண்ணி. இங்கே வாங்க, நீங்கள் பண்ணுங்க. இதை கிச்சன் பக்கம் வராதவரெல்லாம் இதை பற்றி சொல்லக்கூடாது, டிப்ஸ் கொடுக்கக்கூடாது.
ம்
இப்போ இது ஃபுல்லாக போட்டு நல்லா நம்ம அடுப்பு ஃபுல்லாக வச்சு ரொம்ப நேரம் வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் மட்டும்.
ம்
காலிஃப்ளவர் வந்து சுத்தமாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் கேட்கலாம், என்னடா ஒரு ஃபார்மராக இருந்துட்டு நீங்களே இப்படி சொல்கிறீங்கன்னு. பட் முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர்லாம் நான் சாப்பிடுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப சாப்பிட்லாம், இருந்தாலும் ரொம்ப வந்து அதுக்கு மருந்து ஜாஸ்தியாக அடிப்பாங்க. நானே கண்ணார பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஒரு
எல்லா காய்கறிகளை விட முட்டைக்கோஸ்லையும் காலிஃப்ளவரும் நிறைய மருந்தடிப்பாங்க. அதனால் மக்கள் முடிஞ்ச அளவு முட்டைக்கோசையும் காலிஃப்ளவரையும் தவிர்த்துடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
வேணும்னா நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு உங்களால் அதை பராமரித்து மருந்து இல்லாமல் வளர்க்க முடியும்னா அது பண்ணிட்டு சாப்பிடுங்க. பட் மற்றபடி நான் இதை சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அவ்வளோ கெட்டதும் கூட. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ரொம்ப வேணாம், ஒரு நிமிஷம் கரெக்டாக ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ். இப்போ இது ஆக்சுவலி நல்லா வெந்துருச்சு. கரெக்டாக ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டாச்சு. ஸோ இப்போ இப்படி தான் இருக்குது. நல்லாவே கொதிச்சிருச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் விட்டுடலாம். ஒரு ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுருவோம்.
ம்
ரொம்ப வேணாம், அந்த ஹீட்டுக்காக.
அந்த ஆவிலாம் போகணும் பத்து செகண்டுக்காக.
ம் அப்படியே விட்டுருங்க.
ஓகே,
ஏய்
நானும் வாழைப்பழம்.
இங்கே பாருங்க. இது என்ன பழம் ருத்ரன்?
எங்க
இது என்ன பழம்?
டப்புட்டவள்ளி.
டப்பூர் வழி இல்லை, கற்பூரவல்லி.
அது அவன் வச்ச பேரு.
ஸோ இப்போ வந்து இதை எடுத்துடலாம்.
ஆ, அங்க வார்த்தா, இங்க வார்த்தா.
நீங்கள் அங்கேயே பாருங்க. ரொம்ப விவரமாக பேசுகிறீங்க. ஆ ஆ
அவன்கிட்ட கேட்டால் அவன் இப்படி தான் பதில் சொல்லுவான். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு ஸ்மெல்லே ஆக்சுவலி ஒரு மாதிரியாக இருக்குது, யாருக்குமே அவ்வளோவா பிடிக்காது.
ஆமாம்,
பட் இருந்தாலும் ஒரு நாள் சரி, இவ்வளோ வந்து நம்ம குழம்பு வைக்க முடியாது இல்லையா?
எல்லாருக்கும் ஒரு ஆசைக்கு ஒரு நாலு நாலு சில்லி காய் கொடுத்துருவோம்.
ஆமாம், அதனால தான் முக்கியமாக பாவம் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துடணும் ஒரு நாலு பீஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கன்னு.
எடுத்துக்கலாம், என்ன எடுத்துக்கலாம்.
இந்திரன் போதுங்க, சில்லி சாப்பிட்லாம். இப்போ தானே பழம், ஒரு பழம் சாப்பிட்டா போதும்.
அவன் இதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டான்.
பா
நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு,
ம் இங்கிட்டுங்க. ஆ
தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு,
ம்
இப்போ வந்து இது இன்னும் சூடு நல்லா அப்படியே இருக்குது அந்த சூடு.
ம்
ஏ
ஜன்னல்ல உட்காருங்க.
ஒரே நிமிஷம் இரு, டிவி இல்லை உட்கார வைக்கிறேன் வெயிட் பண்ணு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
ம்
இது எதுக்காகன்னா ஒரு கிறிஸ் கிறிஸ்பினஸ்க்காக தான். இன்னும் அரிசி மாவு இருந்தாலுமே சேர்த்திக்கலாம் நம்ம.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா
ம் ம் நல்லா இருக்கு. எப்படி?
முறுக்கு? நல்லா இருக்கா?
ம்
அதுக்கப்புறம் இது வந்து இந்த சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சக்தி மா பிராண்டோடது.
ம் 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 ம்
ஸோ இதுவுமே கொஞ்சம் ரொம்ப வேணாம், சும்மா லைட்டாக போட்டுக்கலாம்.
என்னம்மா நிறைய போட்டுருக்கீங்களா?
இதுவே நிறையோடா.
இந்திரன் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் ஓட்டிருக்காங்க.
என்னை விட ஃபுட்டில் வந்து என் பையன் ரொம்ப,
காரமா இருக்கும். போட்டாலே காரமா இருக்கும்.
ம்
எனக்கே அப்படிதான்டா இருக்கு.
கண்ணு எரியல சொன்னல.
சொன்னேன்ல,
இதை வந்து நம்ம ஆக்சுவலி இப்போ கையில் பரட்டினா தான் கையில் பரட்டினா தான் இப்போ பரட்ட முடியும்.
இன்னும் சில்லி பவுடர் பத்தில் ஓடுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம், நல்லா தள்ளி கொடுத்துருங்க, பறக்க போகுது.
ஏதோ பேருக்கு போகிற மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க. ஆமாம், அப்புறம் வெறும் காயை சாப்பிட்டு மெல்ற மாதிரி ஆயிர போகுது.
அது போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால தான் அவ்வளோ கம்மியாக
அப்படின்னா வெறுங்காயை சாப்பிட்டுக்கலாமே.
சாப்பிட முடியாது. எப்படி?
ஆ ஒரு நாளைக்கு சில்லுன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்குரிய எல்லாம் போட்டால் தான் சாப்பிட முடியும்.
எஸ், கரெக்டு தான்.
இன்னும் வெறும் காலிஃப்ளவர் வேக வச்சு உப்பு உப்பு தட்டி சாப்பிட வேண்டியது.
இது இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டு தண் தண்ணி இல்லை, லைட்டாக இருந்தால் தண்ணி தெளிக்கணும்.
ம் இன்னும் பத்தலைங்க.
தெளித்து ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா ட்ரையாக தான் வைக்கணும். உங்களுக்கு பத்தாத மாதிரி இருக்கா இதை பார்த்தா?
ஆமாம்,
இதுவே ஆக்சுவலி காரமாக இருக்கும் பாருங்கள். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுப்போம்.
ஆ, காரம் அடிக்குது.
இன்னும் சூடு சாப்பிடவே இல்லை, காரம் அடிக்குது.
மூக்கில் காரம் ஏறுது போல இருக்கு அவருக்கு.
நீ அப்புறம் மூக்கை கொண்டு வந்து இப்படி பெசர் இடத்துல வச்சிருந்தான்னா காரம் ஏறதான் செய்யும். ஐ
மூக்கு மூடி பாக்க. இந்த கை எரியுமா?
ஆமாம்.
எனக்கு தான் பயமாக இருக்கு ஆக்சுவலி கை எரியுமோன்னு. ஏன்னா எனக்கு இந்த மசாலா ஐட்டம் தொட்டா டேய் தலையை கொண்டு வந்து உள்ளே வைக்காதடா.
இப்ப மூக்குல போகல.
ஆக்சுவலி இதுலேருந்து இங்கே பாருங்க, தண்ணி ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக தான் இருக்குது. ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
ஓகே. ம்
ஓகே, இதுவே நல்லா காரசாரமாக கிர்ருன்னு தான் இருக்கும்.
அப்படி இது அப்படி இது பூரா என்னது?
இங்கே இது என்னது? இது என்ன சிக்கன் மாதிரி இருக்குது. ஆ
ஓகேவா? இப்போது இது அப்படியே நல்லா இங்கே பாருங்க, உதிரி உதிரியாக இருக்கா, தண்ணி சுத்தமாக இல்லாமல்.
ம்
இதுவே கொஞ்ச நேரம் ஆனால் கண்டிப்பாக தண்ணி வந்துடும் அதுவே.
ம்
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதை மூடி வச்சுட்டு போயிடலாம்.
ம்
இது ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
ம்
அந்த புளிப்பு அதெல்லாம் போகணுன்ற ஏதோ சொல்லுவாங்க, மேக்னேட் சிக்கன் மேக்னேட் பண்ணி வைக்கிறோம்ல அந்த மாதிரி தான். நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு நாய்க்கு சாப்பாடு போட்டு இல்லை இவருக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் வந்தோன்னா ரெடி ஆகிடும். ஸோ பார்க்கலாம்.
Okay, bye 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 Rudramaran.
ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வந்து எப்போ போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நம்ம அதை வந்து நல்லா ரொம்ப பொரிய வச்சு எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா வேக வச்சிட்டோம் இல்லையா சுடு தண்ணியில். அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து லைட்டாக ஆயில் இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது, அதனாலயும் என்னவோ தெரில, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் போட்டேன். பட் செகண்ட் டைம் போட்டதை தம்பிக்கு கொடுத்துருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ஒரு துளி கூட ஆயிலே கிடையாது. ஸோ இது வந்து வேறு ஏதாவது மெத்தடில் வந்து பெஸ்ட்டாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். பட் கடையிலலாம் என்ன மசாலா யூஸ் பண்ணி எப்படி பொரிக்கிறாங்கன்னு தெரில, அவ்வளோ டார்க் ரெட் கலரில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அது அவ்வளோ ஹெல்த்தியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து ரொம்ப டேஸ்ட்டுக்கு வந்து இதாகாமல் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, அதுதான் நல்லதும் கூட. என் பையன் நாலு சாப்பிட்டு போதும் வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்ட்டான்.
இதெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க்கா? மெதுவா திருப்பு, மெதுவா திருப்பு. என்ன இப்படி டேர்ன் பண்ற?
இந்த இல்ல இன்னைக்கு.
ம் ம்
அம்மா, இங்க பாருங்க. இன்னைக்கு இந்த இல்ல, இந்த இல்ல,
ம் ஆ அந்த தான்.
அப்புறம் இந்த கேவா.
ம் அவ்வளோதாங்க, ஸ்நாக்ஸாக சில்லி சாப்பிட்டு சார் ஹோம்ஒர்க் எழுத ஆரம்பிச்சிட்டாரு.
எழுத வேண்டிய பக்கத்தை திருப்பு வேக வேகமா.
இன்னைக்கு இந்த சார், இன்னைக்கு இந்த இது.
கேஎல் திருப்பு.
இது வந்து எனக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. First standing line sleep sleeping லைனில் ஸ்டார்ட் பண்ணது. அது பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே வந்து சார் சூப்பராக எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அவன் வந்து எப்படின்னா, நாங்கள் அதாவது ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், நான் அவங்க வந்து பென்சில் பென் கொடுத்து இதை எழுதி பழக்கிற அந்த பழக்கம் அப்போ தான் வந்து அவங்களுக்கு கை வலிக்காமல் இருக்கும். ஸ்கூல் போனோடனே ரெகுலராக ஹோம்ஒர்க் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் அவங்க பார்த்துட்டு வந்து பயந்துடக்கூடாது.
எழுத முடியல, கை வலிக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துடக்கூடாதுன்றனால. ஸோ உங்களுக்கே பார்க்குறப்ப தெரியும், நிறைய சார் மிஸ்டேக்ஸ் வாங்கிட்டு இருக்காரு பாருங்கள், சரியாக எழுதாமல். பட் இப்போ அவ்வளோ சூப்பராக இது எல்லாமே இந்த எஸ்டி இது எல்லாமே முன்னாடி வந்து எழுதுனது. அதுக்கப்புறம் இது செகண்ட் டைம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எழுதின ஏபிசிடிலாம் அவ்வளோ சூப்பராக அவனே இதெல்லாம் வந்து எங்ககிட்ட கேட்கவே மாட்டான். ஆனால் உண்மையை சொல்லணும்னா தமிழை விட இங்கிலீஷ் தான் நல்லா வருது. இங்கிலீஷ் மொழினாலையும் என்னவோ தெரில, தமிழ் வந்து கண்டிப்பாக நம்ம தான் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தே ஆகணும் போல இருக்குது. ஸோ இப்படி எழுதிட்டு இருந்தவர் லாஸ்ட்டில் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக எழுதியிருக்காரு. எனக்குமே ரொம்ப வந்து மனசு திருப்தியாக இருந்தது. பரவாயில்ல, ரொம்ப நல்லா எழுத ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே படிப்பில் சார் ஆர்வமாக தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ படிக்கிற குழந்தை எப்படி இருந்தாலும் படிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.